Hello guys, welcome to Rams Stanceங்க. நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் இடம் வீடு தேடிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கான வீடியோ தாங்க இது. இந்த ப்ராஜெக்ட் மொத்தமாக 42 ஏக்கரா பரப்பளவில் கிட்டத்தட்ட 1300 பிளாட்டோட சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. 1 BHK, 2 BHK எவ்வளோ லட்சத்துலேருந்து உங்களால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸு, அது மட்டும் இல்லாமல் லொக்கேஷன், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய low budget land லேருந்து காடு, தோட்டம், வீடு இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ராஜெக்டோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாலர் சிட்டிங்க. இந்த ப்ராஜெக்ட் ஒரு 42 ஏக்கரா பரப்பளவில் கிட்டத்தட்ட 1300 பிளாட்டோட சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மண் பூமிங்க. டோட்டலாகவே செம்மண் பூமி தான். நார்த்து, நார்த் ஈஸ்ட் கார்னரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையான சைட்ஸுமே உங்களுக்கு இந்த ப்ராஜெக்டில் அவைலபிளாக இருக்குங்க. இந்த ப்ராஜெக்டில் டோட்டலாகவே ட்ரோனில் காட்டுறேன். கிட்டத்தட்ட 33 வீடுகள் வந்துட்டு உங்களுக்கு குடியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்டில் இருக்கக்கூடிய அம்யூனிட்டிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 30 ஃபீட் 23 ஃபீட் தார் ரோடு இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு பைப் கனெக்ஷன் இருக்குது, இபி போஸ்ட் இருக்குங்க. ஒரு ஓவர் ஹெட் டேங்க் கொடுத்து ஓவரால் எல்லா பிளாட்டுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது ரொம்ப லோ பட்ஜெட்டில் நீங்கள் ஒரு இடம் இல்லை வீடு தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகும். தொடர்ந்து என்னைய ஃபாலோ பண்ணிக்க, உங்களுக்கு அடுத்தடுத்து என்னென்ன இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். இந்த ப்ராஜெக்டில் ஒரு சென்ட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த 3,25,000லேருந்துமே உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டு ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த டைமில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நார்த்து, நார்த் ஈஸ்ட் கார்னர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா பிளாட்டுமே எடுத்துக்கலாம். நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பிளாட்டுக்கும் ஒவ்வொரு சென்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா லோன் 2,50,000 ரூபா வரைக்கும் பர் சென்ட்டுக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களோட சிபில் ஸ்கோரு, உங்களோட ஐடி ஃபைலிங் எல்லாமே ப்ராப்பராக இருந்துச்சுன்னா ஒரு சென்ட்டுக்கு 2.5 லட்ச ரூபா வரைக்கும் உங்களால் லோன் ஆஃபர் பண்ணிக்கலாம். நம்ம டாலர் சிட்டி எங்கே எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா coimbatore லேருந்து வந்தீங்கன்னா Annur ங்க. Annur லேருந்து சிறுமுக போகிற மெயின் ரோட்டில் குப்பனூர் அப்படிங்கிற லொக்கேஷன்ல தான் உங்களுக்கு லொக்கேட் ஆகியிருக்கு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 42 ஏக்கரால 1350 பிளாட்டோட செம்மையாக டெவலப் பண்ணியிருக்காங்க. வெறும் லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஒரு பிளாட்டோட வேல்யூவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6,90,000 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 6,90,000 ரூபாய்க்கு உங்களால் ஒரு plot வாங்க முடியும்னா கண்டிப்பாக வாங்க முடியுங்க. நம்ம டாலர் சிட்டியில் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம டாலர் சிட்டியில் 1 BHK 22 லட்சத்துலேருந்தும், 2 BHK 25 லட்சத்துலேருந்தும், 3 BHK ஒரு 30 லட்சத்துக்குள்ளேயே உங்களால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்க முடியுங்க. அதாவது எனக்கு ஒரு சொந்த வீடு வேணும், நல்லா லோன் போட்டு வாங்கிக்கணும், இல்லை ரெடி கேஷில் வாங்கணும், ஆனால் ரொம்ப லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னா நம்ம டாலர் சிட்டி உங்களுக்கு ரைட் சாய்ஸாக இருக்குங்க. நம்ம டாலர் சிட்டி பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட நீங்கள் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் வந்து உங்களுக்கு மீட் பண்ணுறேன். Thank you.